வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஆண்டு அன்று ரிஷபராசியில் புதன் பெயர்ச்சியில் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த மூணு ராசி வாரியான சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். ரிஷபராசியில் புதன் பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் அன்று மதியம் பன்னெண்டு மணி இரண்டு நிமிட நேரத்திற்கு நடைபெறுகிறது. புதன் பகவான் அறிவுத்திறன், தகவல் தொடர்பு திறன் மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறை ஆகியவற்றை ஜாதகரை கட்டுப்படுத்துகிறார். இதனால் வாழ்க்கையின் பல்வேறு உண்மைகளை விரிவுபடுத்துகிறார் இவர். நம்மை சுற்றியுள்ள உலகத்திற்கான நமது தொடர்புகள், கருத்துக்கள் மற்றும் பதிலை வடிவமைக்கிறார் புதன் பகவான். மிதுனம் மற்றும் கன்னியின் அறிகுறிகளால் இவர் நிர்வகிக்கப்படுகிறார். அந்த ராசிகளுக்கு இவர் அதிபதியாகவும் இருக்கிறார் மற்றும் நட்சத்திரங்களை மேற்பார்வையிடுகிறார். இது நமது கூட்டு நனவில் ஆழமான மாற்றங்களை கொண்டு வருவதாக கொண்டு வருவதற்கு உறுதியளிக்கிறார். ரிஷபராசியில் புதன் பெயர்ச்சியில் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த மூணு ராசி வாரியான சாதக பாதகங்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். துலாம் ராசி. துலாம் ராசி மக்களுக்கு புதன் ஒன்பது மற்றும் பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். அவர் தற்சமயம் திடீர் நஷ்டம், ஆதாயம், ஆயுட்காலம் எனும் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ரிஷபராசியில் புதன் தன் பயணத்தின் போது துலாம் ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சில பல சவால்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். துலாம் ராசி மக்கள் தாங்கள் செய்யும் வேலையில் அந்த வேலைக்கான அதிர்ஷ்டம் மற்றும் அங்கீகாரம் இல்லாத போதிலும் எதிர்பாராத நன்மைகள் இந்த துலாம் ராசி மக்களுக்கு உருவாகி இருக்கும். மற்றும் குறிப்பாக பரம்பரை சார்ந்த பொருளாதார வடிவத்தில் செல்வம் பெறுவதற்கும் சொத்துக்களை பெறுவதற்கும் இவர்களுக்கு அதில் ஒரு சில திருப்தியை பெற்று மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் தொழில் ரீதியாக பார்க்கும்பொழுது துலாம் ராசி மக்கள் தங்கள் வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்ற எதிர்பாராத மாற்றங்களை இந்த காலத்தில் சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த மாற்றங்கள் எப்போதும் துலாம் ராசி மக்கள் விரும்பிய திருப்தியை அவர்களுக்கு தராது. துலாம் ராசி மக்களின் வணிக முயற்சிகள், அது சார்ந்த நிதி பின்னடைவுகள் மற்றும் அறியப்படாத துன்பங்களிலிருந்து சில சவால்களை எதிர்கொள்ள சூழல் இருக்கிறது. இதனால் இவர்கள் சில பல இழப்புகளை தவிர்ப்பதற்கு மிகவும் எச்சரிக்கையான நிர்வாகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று துலாம் ராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. துலாம் ராசி மக்களுடைய பொருளாதார நிதி ரீதியாக துலாம் ராசி மக்கள் இந்த புதன் பயணத்தின் போது அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும். இதனால் பொருளாதார நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் அதே நேரத்தில் சேமிப்பும் இருக்கும் அமைப்பும் குறையும். மற்றும் புதனின் இந்த பயணத்தின் போது ஏற்படும் இழப்புகள் மற்றும் பிற எதிர்பாராத சூழ்நிலையின் காரணமாக இந்த துலாம் ராசி மக்கள் கவனமாக தங்களது பட்ஜெட், செலவுகள் மற்றும் நிதி திட்டமிடல் வேண்டும். இல்லை என்றால் பொருளாதார நிதி பற்றாக்குறை சார்ந்த கவலைகள் அதிகரித்து இவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். துலாம் ராசி மக்களின் உறவு முறையில் பார்க்கும்பொழுது இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவருடன் பேசும் சமயங்களில் சில சில சிரமங்களை சந்திக்கலாம். இது இவர்களின் ஈகோ மோதலின் விளைவால் உருவாகும் மற்றும் பண பணப்பற்றாக்குறை சார்ந்தும் அந்த மோதலுக்கு காரணமாக இருக்கும். இதனால் இவர்களின் உடல்நல கவலைகளில் மூழ்கும் காலத்தில் துலாம் ராசி மக்களுக்கு மன அழுத்தம் தொடர்பான மற்றும் நரம்பு பிரச்சனை தொடர்பான பிரச்சனை உருவாகும். இது தவிர இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு கண் நோய்கள் சார்ந்தும் சில சவால்களை இவர்கள் சந்திக்க வேண்டி வரும். ஆகையால் துலாம் ராசி மக்கள் எதிலும் தேகம் சார்ந்து சற்று ஜாக்கிரதையாக மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நலமாகும். ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது புதன்கிழமை அன்று விநாயகரை வணங்குவதும் அல்லது கேது பகவானை வணங்குவதும் நன்று. தங்களால் முடிந்த தானத்தை தேவைப்படுபவர்களுக்கு செய்வதால் புதன் பகவான் சாந்தப்படுத்துவதால் நீங்கள் நலமுடன் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட முடிய நன்மை இருக்கிறது. அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு புதன் எட்டு மற்றும் பதினோராம் வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். மேலும் அவர் தற்சமயம் திருமணம் மற்றும் காதல் கூட்டாண்மையின் ஏழாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். ரிஷபத்தில் புதன் தன் பயணத்தின் போது விருச்சிக ராசி மக்கள் குறிப்பாக அவர்களது உறவு மற்றும் நிதி விஷயங்களில் சவால்கள் மற்றும் நல்லதொரு வாய்ப்புகளின் கலவையை சந்திக்க நேரிடும். விருச்சிக ராசி மக்களுக்கு சில ஆதாயங்கள் இருந்தாலும் அவர்கள் தங்கள் குடும்பத்தின் நல்லதொரு இணக்கமான உறவுகளை பராமரிப்பதில் சிரமம், செலவுகள் மற்றும் செலவுகள் சார்ந்தவற்றும் சிரமங்களையும் சந்திக்க நேரிடும். விருச்சிக ராசி மக்களின் தொழில்துறையில் இவர்கள் தங்கள் மேல் அதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடன் இவருடைய கருத்துக்களில் மாறுபட்டு இருப்பார்கள். இதனால் இவர்களின் வேலையில் உருவாகும் வேலை அழுத்தம் மற்றும் வார்த்தை திருவுகளால் ஏற்படும் துன்பச் சூழலை அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களிடம் கடின உழைப்பு இருந்த போதிலும் இவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அல்லது வருமான வரவு கிடைக்காமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் இவர்களின் ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும் காரணத்தால் மன உளைச்சலும் மனசுமையும் ஏற்படும். விருச்சிக ராசி மக்களின் தொழில் முயற்சிகள் கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக இவர்கள் குறைந்த லாபம் மற்றும் எதிர்பாராத நஷ்ட பின்னடைவுகள் ஏற்படும். விருச்சிக ராசி மக்களின் பொருளாதார நிதித்துறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் ரிஷபராசியில் புதன் சஞ்சாரத்தின் போது மிகுந்த பொறுப்புடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இவர்கள் தங்கள் புத்திசாலித்தனமான தங்கள் நுட்ப அனுபவ அறிவை பயன்படுத்தி சாத்தியமான இழப்புகளை சமாளித்து வெளியே வர முயற்சிக்க வேண்டும். மற்றும் குறிப்பாக விருச்சிக ராசி மக்கள் தங்கள் புதிய முதலீடுகள் தொடர்பான அவசர முடிவு முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இக்காலத்தில் ஆபத்தை தணிக்கவும் பொருளாதார நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் நல்ல நிதி திட்டமிடல் அவசியமாகிறது. விருச்சிக ராசி மக்களின் உறவு முறையில் விருச்சிக ராசி மக்கள் இக்காலத்தில் தவறான புரிதல் மற்றும் மோதல்களை சந்திக்க நேரிடலாம்.
இது அவர்களின் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியின்மைக்கும் குடும்பத்தின் அமைதிக்கும் பங்கம் ஏற்பட வழிவகுக்கும். ஆகவே இவர்கள் தங்களின் குடும்பத்தில் உருவாகும் சூழ்நிலை திறம்பட புரிந்து கொள்வதும் கருத்துக்களை தொடர்பு கொள்வதும் எந்த ஒரு பிரச்சனையும் பொறுமை மற்றும் புரிதலுடன் கையாள்வதும் முக்கியமாகிறது. அப்பொழுதுதான் குடும்ப வாழ்வும் உறவும் காலத்துக்கு நிலைக்கும் என்பதை உணர்ந்து விருச்சிக ராசி மக்கள் செயல்பட வேண்டும். விருச்சிக ராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசிக்காரர்கள் தொண்டை, நெஞ்சக தொற்று நோய்கள் மற்றும் தலைவலி குறித்து கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறது. மன அழுத்தத்தால் தலைவலி உருவாகிறது என்பதை உணர்ந்து மன அழுத்தம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக இவர்களின் நல்வாழ்வை பாதிக்கவும் செய்யும். விருச்சிக ராசி மக்கள் தங்களின் உடல்நலம் சார்ந்து ஒரு நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிக்கும், எதிர்மறையிலிருந்து விலகி இருக்கும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆகவே சற்று எதிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மற்றும் இவர்கள் நெகிழ்ச்சியுடன் இருப்பதன் மூலம் புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதன் மூலமும் தான் இந்த ஆரோக்கிய மாற்றத்தின் காலகட்டத்தில் இவர்கள் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியுடன் வலுவாகவும் வெற்றிகரமாகவும் நல்வாழ்வு வாழ முடியும். ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது தியானம் மற்றும் யோகா பயிற்சி இவர்களின் மனதை அமைதிப்படுத்த உதவும். அதிலிருந்து நல்ல நல்லதொரு முடிவு எடுத்து சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இவர்கள் செயல்பட்டு தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுக்கு புதன் ஏழு மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். மேலும் அவர் இது சமயம் கடன், வழக்கு மற்றும் எதிரிகளின் இடமான ஆறாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். புதன் தன் பயணத்தின் போது தனுசு ராசி மக்கள் உறவுகள் மற்றும் நிதி விஷயங்களில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இவர்களின் தொழில் மற்றும் கல்வி நோக்கத்தின் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கான வாய்ப்பும் அதில் அடங்கியிருக்கும். தனுசு ராசி மக்களின் தொழில் ரீதியாக தனுசு ராசி மக்கள் தங்களின் தொழில் எதிர்பாராத தடையை எதிர்கொள்கின்றனர் மற்றும் அதில் வேலை அழுத்தம், அதிருப்தி மற்றும் முன்னேற்றம் இல்லாமைக்கும் கிரக நிலைமைகள் இவர்களுக்கு காரணமாகின்றது. எனவே இந்த தனுசு ராசி மக்கள் எந்த காரியத்திலும் கவனமாக சிந்தித்து திட்டமிடல் மற்றும் விடாமுயற்சியுடன் உழைப்பது ஆகியவை முக்கிய குறிக்கோளாக இவர்களது வாழ்க்கையில் இருப்பது அவசியமாகிறது. தனுசு ராசி மக்களிடையே வணிக வியாபாரத்தில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் அதிக செலவுகளை காலத்தில் சந்திக்க நேரிடும் மற்றும் லாபம் ஈட்டுவதிலும் தங்களுக்கு சிரமம் அதிகமாக இருக்கும். தனுசு ராசி மக்களின் பொருளாதார நிதித்துறையில் நிதி ஸ்திரத்தன்மை சார்ந்த சவாலுக்கு நீங்கள் உள்ளாகலாம் மற்றும் புதிய முதலீடுகள் அல்லது முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நிதி சார்ந்த இழப்புகளை தவிர்க்க அதிக எச்சரிக்கையுடன் நீங்கள் முதலீடுகளை அணுக வேண்டும். இருப்பினும் இவர்கள் முன் ஆயிரம் சவால்கள் இருந்த போதிலும் தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழில் மற்றும் கல்வி முயற்சிகளில் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவார்கள். தனுசு ராசி மக்களின் தேர்ந்த அறிவு, அனுபவ அறிவு, பங்கு சார்ந்த விலை, நிதி மேலாண்மை மற்றும் அவற்றின் கவனம் செலுத்தும் முயற்சிகளில் உள்ள விவேகமும் தைரியமும் இவர்களுக்கு சாதகமான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். தனுசு ராசி மக்களின் உறவு முறையில் இவர்கள் திருமண வாழ்க்கையில் சில சச்சரவுகளை காலத்தில் சந்திக்க நேரிடும்.
தனுசு ராசி மக்களுக்கு வணிகத்தில் மற்றும் வணிக கூட்டாளரான உறவுகளிலும் சில சிக்கல்கள் தேவையென்று உருவாக்கி இவர்களே தங்களை பிரச்சனையில் உள்ளிருப்பில் இட்டுக்கொள்வார்கள். இதனால் இவர்கள் உறவில் சட்ட நடவடிக்கைகள் அல்லது பிரிவினைக்கு வழிவகுக்கும் சூழ நிலை இருக்கிறது. தனுசு ராசி மக்கள் தங்களின் தொழிலில் திறந்த நேர்மையான உண்மையான தொடர்பை பேணுவது நலமாகும். மற்றும் தேவையற்ற மோதல்களை தடுப்பதும் மேலும் அதிகரிப்பதை அவை அதிகரிப்பதை தடுக்க ராஜேந்திர ராஜேந்திரத்துடன் செயல்படும் தன்மையும் அவசியமாகிறது. தனுசு ராசி மக்களின் தேக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆற்றல் நிலைகள் மற்றும் மன அழுத்தம் காரணமாக இவர்களின் உடலில் சோர்வும் வலியும் உற்பத்தியாகும். இதனால் கால்கள் மற்றும் தொடைகளில் வலி போன்ற பிரச்சனைகளை இந்த தனுசு ராசி மக்கள் எதிர்கொள்வார்கள். ஆதலால் இந்த ராசி மக்கள் தங்களின் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் மற்றும் இந்த காலகட்டத்தில் தங்களின் உடல் சௌகரியத்தை பெறுவதற்கு உண்டான தீர்வுகளை நாட வேண்டும். மருத்துவரை அணுகி அவர்களின் ஆலோசனை பெறுவது மிகவும் நன்மையாக இருக்கும். முடிந்தவரை தியானத்திலும் உடற்பயிற்சியிலும் கவனம் செலுத்துங்கள். ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது விநாயகருக்கு அருகமுல்லை அருகமுள்ள அர்ச்சனை செய்து அவருடைய உங்களுடைய பிரார்த்தனையை அவருடைய பாதங்கள் வையுங்கள், யாவும் நலமாகும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.